அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் வந்துட்டாலே பண்டிகைகள் வரிசையாக வருங்க. அந்த ஆடி பதினெட்டுல தொடங்கி தை மாசி வரைக்குமே ஃபுல்லாக பண்டிகைகளாகவே இருக்கும். இந்த பண்டிகைகளோட சிறப்புகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம சமூக சந்தேகங்கள் நிகழ்ச்சியில நேயர்களுக்கு தீர்க்கக்கூடிய அனைத்து விதமான சந்தேகங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரோம். அந்த நிகழ்ச்சியோட இது ஒரு புதுமையான நிகழ்ச்சி, பண்டிகை கொண்டாட்டம் அப்படிங்கிற தலை நிகழ்ச்சியோட தலைப்புல ஐயாவிடம் நிறையா பண்டிகைகளோட சிறப்புகள் என்ன, புது புது விஷயங்கள் என்ன அப்படிங்கிற கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமா இருக்கிறோம். இதை உங்களோட சேர்ந்து நானும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமா இருக்கிறேன். வாங்க ஐயா கிட்டே கேட்போம். சார் வணக்கம் சார். ஆ சார், இப்போ இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு சொல்றோம் சார், இந்த பண்டிகைகளோட சிறப்பு என்ன சார்? ஏன்னா எல்லாருக்கும் ஒரு சிறப்புகள் தெரியும், இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு புதுமையான விஷயங்கள் தெரியும். அதை கொண்டாடும் போது அந்த வழிமுறைகளோட நாங்கள் கொண்டாடணும் அப்படின்னா கொண்டாடுறதுக்காக உங்ககிட்ட அந்த கேள்வியை வைக்கிறோம் சார்.
ஆடிப்பெருக்கு வந்து ஏன் பதினெட்டாம் தேதி வருது? அது பதினாறாம் தேதி வரலாம், இல்லை இருபதுல வரலாம். ஏன் பதினெட்டுன்னு வருது? பதினெட்டு ஏன் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்காக முதல்ல நம்ம இந்த இந்த காவேரி எங்கேருந்து வருது, எப்படி ஆரம்பமாகி தமிழ்நாட்டுக்கு வந்தது, இதுக்கு யார் யாரெல்லாம் காரணம் அப்படின்லாம் பார்க்கலாம்.
ம் ம்
இப்போ நம்ம அகத்தியர், அதாவது சிவனுக்கும் பார்வதிக்கும் சித்திரை மாதம் த ஒன்றாம் தேதி, அதாவது தமிழ் வருட பிறப்பு அன்றைக்கி கைலாயத்தில் திருமணம் நடந்தது.
ம்
திருமணம் நடந்தப்போ இந்த உலகத்தில் இருக்க எல்லா தேவ முப்பத்தொம்பது கோடி தேவர்களும் அங்கே வந்துட்டாங்க, கைலாயத்துக்கு வந்துட்டாங்க. கைலாயத்துக்கு வந்தோடனே கைலாயம் என்னாச்சு, அதை வட திசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்துச்சு.
ம்
உயர்ந்தவொடனே சிவபெருமான் என்ன பண்ணாரு, அகத்திய மன்னர் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, அப்பா நீ வந்து தென் திசை உயர்ந்து போச்சு, நீ நேர தெற்க போய் புதிய மலையில உட்காரு, உட்கார்ந்து இந்த பூமியை சமப்படுத்துன்னு சொல்லி அனுப்ப சொன்னார். அவர் என்ன சொன்னார், உடனே என்ன சொன்னார், எனக்கு தமிழ் தெரியாது அப்படின்னாரு. ஏன்னா அவர் வந்து வடநாட்டுக்காரர் அகத்தியர். அகத்தியர் வந்து நேபாளத்துக்காரன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அவர் வடநாட்டுக்காரர், எனக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு சொன்னார். சொன்னோன்னே தமிழ் தெரியாது, சரி உட்கார் நான் தமிழ் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லி கொடுக்குறாரு சிவன். சிவன் வாயிலேருந்து, அது ஒரு கடவுளுடைய வாயிலேருந்து வந்த முதல் மொழி வந்து தமிழ் தான். இந்த பெருமை வேறு யாருக்கும் கிடையாது.
ம்
சமஸ்கிருதம் கூட சிவபெருமானுடைய இந்த டமருகத்துல இருந்தால் அந்த டமருகம்னா உடுக்கை, அதாவது தம் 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 சத்தம் கேட்கும்.
ம் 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 ம்
சமஸ்கிருதத்தை உச்சரிக்கும் போது பார்த்தீங்கன்னா தம் தம் சத்தம் கேட்கும். அது காரணம் வந்து டமருகத்திலேருந்து வந்தது, அதாவது உடுக்கையிலேருந்து வந்தது.
ம்
ஏன்னா நம்ம தமிழ் மட்டும்தான் இறைவனோட வாயிலேருந்து வந்தது. அந்த பெருமை நமக்கு உண்டு.
ம்
அவர்கிட்ட அந்த தமிழ் மொழியை கற்றுக்கிட்டு தெற்க வர்றாரு, தென் தென் திசை நோக்கி வர்றாரு. அடர்ந்த காடு வழியே வரும்போது ஒரு இடத்துல ஒரு கடந்த அடர்ந்த காட்டில் ஒரு இடத்துல ஒரு ஒரு மரத்தில் வந்து வயதான தம்பதியர்
ம்
தலைகீழ தொங்கிட்டு இருக்காங்க.
ம்
அவங்கள போய் பார்த்து, எங்க நீங்கள் இப்படி தலைகீழ தொங்குறீங்க, நீங்கள் யார் என்னன்னு கேட்டார். அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, எங்கள் வம்சத்தில் அகத்தியன்னு ஒருத்தர் தான், அவன் கல்யாணம் பண்ணாமல் போயிட்டான்.
ம்
அவன் கல்யாணம் பண்ணாதால எங்களை நாங்கள் செத்தப்புறம் எங்களை நர நரகத்தில் தலைகீழ கட்டி தொங்க விட்டாங்க.
அதாவது எப்பவுமே நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணும். நம்ம உயிரோடு இருக்கும்போது கல்யாணம் பண்ணி வைக்கணும். நம்ம உயிரோடு இருக்கும்போது கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நரகத்தில் எப்படி தான் தலைகளை கட்டி தொங்க விடுவாங்களாம்.
ம்.
இதே பெரியவங்க அந்த காலத்தில் உயிரோடு இருக்கும்போதே பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு ஆசைப்படும்.
ம்.
இப்போ இது தெரிஞ்சவொடனே உடனே அகத்தியர் என்ன பண்ணுறதுன்னா அவங்ககிட்ட என்ன சொல்கிறாங்க தம்பதிகிட்ட, பெற்றோரே நீங்கள் சொல்லிங்களா அகத்தியர்னா, அந்த அகத்தியர் நான் தான், நான் பெரிய பாவம் பண்ணிட்டேன், இதனால் இப்படி ஒரு பாவம் வரும்னு எனக்கு தெரியாமல் போச்சு, நீ இப்போ ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு உங்களை உங்களை வந்து இதுலேருந்து விடுதலை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. கிளம்பி எங்கே போகிறார்? நேராக விதர்ப்ப நாடுக்கு வர்றார். விதர்ப்ப நாடு அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. அந்த விதர்ப்ப நாட்டை ஆண்டுக்கு இருக்கிறது யாருன்னா கவீரன் ஒருத்தன் அரசன்.
சரிங்க.
அந்த கவீரனுக்கு ஒரு மகன் இருக்கா, அவர் பேர் லோபமுத்திரை. இந்த லோபமுத்திரையை வந்து பொண்ணு வைக்கிறாரு. அந்த லோபமுத்திரை இருந்ததுன்னா ஒரு பேரசக்கரி, அது ரொம்ப ஆடம்பரமாக இருக்கணும்னு ஆசைப்படுவான்.
ம்.
பெரிய பங்களாவில் இருக்கணும், நிறைய ஆடம்பர பொருள் இருக்கணும் அப்படிங்கிறப்ப அவ என்ன சொல்ற அகத்திட்ட, எனக்கு வந்து நிறைய பொண்ணு வேணும், நிறைய தங்கம் வேணும், தங்கம் கொண்டு வந்து கொடு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிம்பா.
ம்.
இவர் ஒரு துறவி, இவர் ஒரு ஆண்டிக்கோலம், இவர்கிட்டயே தங்கம்.
ம்.
உடனே என்ன பண்றாரு, அவர் வந்து இன்னொரு நாட்டுக்கு வர்றாரு.
ம்.
இன்னொரு நாட்டுக்கு வந்து எங்கே யார்ட்டானா வில்வலன், வில்வலன் ஒருத்தன், வில்வலன் ஒருத்தன் அவன் வந்து ஒரு ஒரு பெரிய பெரிய வந்து அசுரன் மாதிரி ஒருத்தன். அவன் அவன் யார்? துர்வாச முனிவரோட பையன்.
ம்.
அவங்ககிட்ட வந்து நிறைய பொண்ணு இருக்கு.
ம்.
பொண்ணு இருந்தவொடனே அந்த பொண்ணை வந்து கே கேட்குறாரு, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணணும், ஒரு பொண்ணை வந்து பொண்ணு பொண்ணு கொடுத்தா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறா, அதனால் நீ எனக்கு கொஞ்சம் பொண்ணு கொடுத்து உதவுப்பான்னு சொன்ன உடனே இந்த வில்வலன் என்ன பண்ணுறான், அகத்தியரை சாமர்த்தியம் எப்படியாவது கொன்றுடலான்னு சதி பண்ணுறான்.
ம். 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 ம்.
அவனோட தம்பி வில்வலன் தம்பி பேர் வந்து வாதாபி.
ம்.
இந்த வாதாபி மூலமாக அந்த அகத்தியரை கொள்வதற்கு ஏற்பாடு பண்ணுறான்.
ம்.
அப்படி ஏற்பாடு பண்ணும்போது இவருக்கு தெரிஞ்சு போச்சு, அகத்தியருக்கு தெரியாதுன்னு அகத்தியருக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்.
இவர் அவனை கொன்றாரு. கொன்ன உடனே அந்த வில்வலன் வந்து இவர்கிட்ட வந்து காலில் விழுந்து கல்றான், கெஞ்சிறான். இந்த வில்வலன் வந்து அகத்தியர் காலில் விழுந்து, என் தம்பி எப்படியாவது உயிர் கொடுங்க, என் தம்பி எப்படியாவது உயிர்ப்பீங்க, அவன் எனக்கு வேணும், அதுக்கான உங்களுக்கு என்ன நீங்கள் கேட்ட தங்கமெல்லாம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்புறமா அவர் வந்து அவன் தம்பியை வாதாபியை வந்து விடுதலை பண்ணுறாரு.
ம். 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 ம்.
அது அவனுக்கு வாதாபிக்கு வந்து உயிர் கொடுக்குறாரு.
ம்.
உயிர் கொடுத்த ஒரு உயிர் கொடுத்த உடனே உடனே அவன் அவர் கேட்ட தங்கமெல்லாம் கொடுத்துறான். இந்த தங்கத்தெல்லாம் வாங்கிட்டு இங்கே வராரு, கவிரன்ட்ட வர்றாரு. கவிரன் மகட்ட கொடுத்துட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கிறாரு.
ம்.
கல்யாணம் பண்ணிட்டு நேரம் இங்கே வர்றாரு. யார்? அந்த தன்னோட பெற்றோர்கள் தலையில் தொங்கிட்டு இருக்காங்க இல்லையா, தொங்கிக்கிட்டு இருக்கிற அந்த இடத்துக்கு வந்து அவங்ககிட்ட காட்டி பாருங்கப்பா, நான் கல்யாணம் பண்ணிட்டேன் அந்த என்னோட மனைவி அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்கள வந்து நேரம் சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டாரு.
ம் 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 ம்
சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டா இது ஒரு பக்கம் இருக்கணும் இந்த கதை. அப்புறம் இங்கே இந்திரன்ட்ட வரும்.
ம்
இந்திர லோகத்தில் எப்பவுமே அந்த சூரபத்மனுக்கு ஒரு ஒரு ஆசை.
சரிங்க சார்.
சூரபத்மனுக்கு வந்து இந்திரலோகத்து மேலே எப்படியாவது கைப்பற்றிடணும் அப்படின்னு ரொம்ப நாளாக அவன் ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தான். இந்த கங்கணம் கட்டிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் படையோடு போய் சூரபத்மன் வந்து இந்திரலோகத்தை கைப்பற்றிட்டு அங்கே இருக்க இந்திரனையும் இந்திராணியும் அடிச்சு துரத்தி விட்டான். கொடுங்குறா அப்படின்னு அடித்து துரத்தி விட்டாங்கன்னா அங்கே ரெண்டு பேரும் இங்கே வந்துடுறாங்க. நேராக எங்கே வராங்க? சீர்காழிக்கு வராங்க, பூலோகத்துக்கு வந்துடுறாங்க.
ம்
சீர்காழிக்கு வந்து மூங்கில் காடு, மூங்கில் காட்டில் வந்து பதுங்கி இருக்கிறாங்க.
ம்
மூங்கில் காடு வந்து இந்திரன் வசித்த இடம். அதனால இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளில் வீட்டுக்கு முன்னாடி மூங்கில் மரம் வளர்த்தா நல்லது. இந்திரன் வந்து இந்திர ஐஸ்வர்யம்பாங்க. இந்திரன் இருக்கிற இடத்துல ஐஸ்வர்யம் இருக்குமா.
ஓகே ம்
அதனால வீட்டுக்கு முன்னாடி மூங்கில் மரம் வளர்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு ஐஸ்வர்யம் பெருகுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஏன்னா அந்த மூ சீர்காழியில் வந்து இந்த இந்திரன் வந்து அந்த மூங்கில் காட்டில் தங்கி இருந்ததால் அந்த ஒரு சிறப்பு அதுக்கு உண்டு மூங்கிலுக்கு.
ம் ஓகே.
சீர்காழி வந்து இந்திரனுக்கு அடைக்கலம் கொடுத்ததால அதுக்கு இன்றைக்கும் வந்து புகழின்னு ஒரு பேர் உண்டு.
சரிங்க.
புகலிடம் கொடுத்ததால சீர்காழிக்கு புகழின்னு ஒரு பேர் உண்டு. அங்கே வந்து அவன் தங்கியிருக்கிறான். அப்படி தங்கி இருக்கும்போது அவனுக்கு வந்து இப்போ என்னடா நம்ம எவ்வளோ ஓஹோன்னு இருந்தோம், இன்னைக்கு இந்த மாதிரி அந்த பதுங்கி இருக்கிறான் காட்டில் வந்து அப்படின்ட்டு என்ன பண்ணுறான், சிவனை நோக்கி தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
ம் ம் ம்
பூஜை பண்ணுவான். ஒரு சிவலிங்கத்தை பிடிச்சி வச்சு பூஜை பண்ணுறான்.
ம் ம்
பூஜை பண்ணும்போது அதுக்குன்னு ஒரு பூக்கள் தேவைப்படுது இல்லையா, இப்போ ஒரு நந்தவனம்லாம் அமைச்சு அதுலேருந்து நந்தவனத்துலேருந்து பூக்களெல்லாம் பிடுங்கி மலர்கள்லாம் எடுத்து டெய்லி பூஜை பண்ணும்போது ஒரு நாள் தண்ணி இல்லாமல் அந்த நந்தவனம் வந்து வற்றி போச்சு.
ம் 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 ம்
நந்தவனம்லாம் வற்றி போன உடனே அவன் ரொம்ப ஒருத்த பூஜையெல்லாம் என்ன போச்சு அப்படின்னு அந்த அது மட்டும் இல்லை, அந்த ஏரியா சுற்றி எங்கேயுமே தண்ணி கிடையாது.
ம்
ரொம்ப வருத்தத்தில் இருக்கும்போது நாரதர் வந்து முன்னாடி வந்து நிற்கிறாரு.
ம்
அவர் தான் சொல்றாரு, அப்பா இந்திரா நீ கவலைப்படாத, அகத்தியரோட கமண்டலத்தில் அவர் அவரோட கமண்டலத்தில் வந்து காவேரி நதி இருக்கு, நம்ம பிள்ளையார்கிட்ட சொல்லி அந்த கமண்டலத்தை கவுத்தி விட சொல்லு, கவுத்தி விட்டா காவேரி வந்துடும், தமிழ்நாட்டுக்கு சீர்காழிக்கு வந்துடும், உன்னுடைய நந்தவனம்லாம் செழிப்பாயிரும் அப்படின்னாரு. ஐடியா கொடுத்தது யாருன்னா நாரதர். நாரதர் ஐ ஐடியா கொடுத்த உடனே உடனே இந்திரன் வந்து விநாயகரை வந்து மனசை நினச்சி கும்பிடுறாரு. மனசை நினைக்கிறார் அப்படி விநாயகரை. விநாயகர் வந்து நிற்கிறாரு. விநாயகர் உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. இப்படி சொல்கிறான்.
இந்த மாதிரி எனக்கு வந்து தண்ணி இல்லாமல் நந்தனம்லாம் வத்து வத்தி போய் கிடக்குது, அதனால எனக்கு வந்து நீங்கள் வந்து அந்த காவேரி நதியை வந்து அகத்தியரோட கமண்டத்துக்குள்ளே இருக்கலாம், அதை நீங்கள் எப்படியாவது கவுத்தி விடணும்னு சொன்னோடனே விநாயகர் வந்து காக்கையரும் எடுத்துகிட்டு போய், அப்போ வந்து அகத்தியர் எங்கே இருக்காரு?
ம்.
கொடுகுமலையில் இருக்காரு. கொடுகுமலையில் தங்கியிருக்காரு. மனைவியை வந்து கமண்டலத்துக்குள்ளே அடக்கி வச்சிருக்காரு. அது வந்து நதி, அது கவிரன் மகள் காவேரி என்று அழைக்கப்பட்டார்.
ஓகே.
அப்பா பேர் கவிரன் இல்லையா, அதனால் அவருக்கு பேர் காவேரி.
ம். ஓகே.
காக்கையரவை எடுத்துகிட்டு போய் அவர் வந்து அந்த கமண்டலத்தை கவுத்தி விட்டாங்கன்னா அந்த நதி பெருகி ஓட ஆரம்பிச்சது. இந்த நதி பெருகி ஓட ஆரம்பிச்சனால்தான் ஆடி பதினெட்டு, அதான் ஆடி பெருக்கு, அதான் ஆடி பதினெட்டுங்கிறது அன்றைக்கி தான் நடந்த அந்த சம்பவம்.
ஓகே. Super sir. ஓகே.
இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா கொடுகுமலையில் வைகாசி பதினெட்டாம் தேதி காத்தடிக்க ஆரம்பித்தோம்.
ம்.
காத்தடிக்க ஆரம்பித்து மழை வந்துதுன்னா கரெக்டாக ஆடி பதினெட்டாம் தேதி அது வந்து திருச்சிக்கு வரும் தண்ணி.
ம்.
அந்த பதினெட்டாம் தேதி கவுத்தி விட்டோன்னா உடனே இவர் என்ன சொன்னார், விநாயகர் வந்து இவர் அகத்தியரை வந்து அந்த நதியை பார்த்து, இனிமேல் நீ அகண்ட காவேரி என்று உனக்கு பெயர், இந்த உலகத்தில் இருக்க எல்லா புண்ணிய தீர்த்தங்களும் உன்னை வந்து வணங்கக்கூடிய பேரு உனக்கு உண்டு அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்துட்டாரு.
ம்.
அவர் கல்யாணம் பண்ணதால இப்போ முருகன் வந்து தமிழ்நாட்டை அவருக்கு தானமாக கொடுத்துட்டாரு. யாருக்கு? அகத்தியருக்கு.
ம்.
அவர் அகத்தியர் என்ன பண்ணாரு, தமிழ்நாட்டை பாண்டிய மன்னனுக்கு கொடுத்துட்டாரு, தானமாக கொடுத்துட்டாரு. ஸோ இந்த காவேரி இந்த அகத்திய அகத்தியர் வந்து லோபமுத்திரையை கல்யாணம் பண்ணதால இவ்வளோ சிறப்புகள் அவருக்கு இல்லையா? கல்யாணம் பண்ணாமல் தான் அந்த சிறப்பு கிடைச்சிருக்காது, அவளுக்குமே கிடைச்சிருக்காது இல்லையா?
ஆமாம் சார். சரி. ஆமாம் சார்.
ஸோ கல்யாணத்துக்கு ஒரு மனிதன்னா ஒரு ஆணா பிறந்தா கண்டிப்பாக கல்யாணம் பண்ணணும். எல்லா ரிஷிகளையுமே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ண ரிஷி எது?
ம்.
ரிஷி பத்தினின்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஆ ஆமாம்.
அப்படி அகண்ட காவேரி என்று உனக்கு பெயர் வரும் சொன்னோன்னா அப்புறம் அந்த காவேரி வந்து இங்கே வருது, சீர்காழிக்கு வருது.
ம். ம்.
சீர்காழிக்கு வந்து நந்தவனம்லாம் நல்ல இதாயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் இதே அகத்தியர் வந்து ஒரு சோழ மன்னன் ஒருத்தன் தான், தூங்கையில் எரிந்த தொடித்தோல் செம்பியன் பேர் அவனுக்கு பேர். தூங்கையில் தூங்கையில் எரிந்த தொடித்தோல் செம்பியன் பேர்.
எழுந்து செம்பியன். ஓகே.
அவங்ககிட்ட போய் சொல்லாரு, இன்னைக்கு வந்து இந்த தஞ்சை தரணிகள்லாம் ரொம்ப செழிப்பாக இருக்குன்னா அது காரணம் காவேரி தான்பா. இந்த காவேரியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது யாருன்னா இந்திரன் தான். இந்திரன் நீ வருஷந்தோறும் நினைக்கணும், இந்திர விழா நடத்தணும் இங்கே அப்படின்னு சொல்லி அந்த மன்னன் காலத்துல தான் இந்திர விழா ஸ்டார்ட் ஆச்சு. அந்த இந்திர விழா வந்து வழி வழியே நடந்துட்டு வருது. பல சோழம் சோழ மன்னர்கள் கிட்டத்தட்ட நூறு எத்தனையோ நூறு வருஷங்களா அந்த விழா நடந்துக்கிட்டே வரும்போது நெடிமுடி கிள்ளின்னு ஒருத்தன் வந்தான், ஒரு அரசன், சோழ அரசன்.
ம். சரிங்க. சரி.
அவன் வந்து அந்த விழாவை நடத்தாமல் போயிட்டான். விழா நிப்பாட்டிட்டான். அப்படியே நிப்பாட்டினா உடனே என்னாச்சு, இந்திரனுக்கு கோவம் வந்துச்சு.
ஓகே.
இந்திரனுக்கு கோவம் வந்து இப்போ கடலில் வந்து பேரலைகள், அதாவது சுனாமி மாதிரி பெரிய பெரிய அலைகளை உயர்த்து உண்டாக்கி இந்த பூம்புகார் அழிச்சிட்டாங்க.
ம். ஓகே.
அன்னைக்கு அழிஞ்சது பூம்புகார்.
ஓகே.
பூம்புகார் மட்டும் இல்லை, அந்த தஞ்சை தரணிகளில் கடற்கரையில் நிறைய பகுதிகள் வந்து அழிஞ்சது அப்போ தான்.
அழிஞ்சது அதெல்லாம்.
அது எந்த இந்த கோபம்பாங்க.
ஓகே.
இதனால ஸோ இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் வந்து காவேரி நதி ஓடுதுன்னா அதுக்கு ரெண்டு பேர் காரணம். ஒன்று அகத்தியர், இன்னொன்று இந்திரன். அப்புறம் இந்த அக இந்த காவேரிக்கு என்ன பெருமையெல்லாம் உண்டுன்னா, ஒரு பன்றி ஒரு பன்றி வந்து எப்படின்னா ஒரு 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 ம ஒரு ஒரு பெரிய யா விவசாயி ஒரு தப்பு பண்ணலான்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து பன்றியாக போடணும் இது கொடுத்துட்டான், சாபம் கொடுத்துட்டான். இந்த பன்றி ஒரு நாள் அந்த காவேரி கரையில் அப்படியே போயிட்டு இருந்ததான். போயிட்டு இருந்தபோது அந்த காவேரியில் ஸ்நானம் பண்ணிட்டு குளிச்சுட்டு ஒரு வேசி, ஒரு பெண்ணு, வேசி பொண்ணு, அவள் வந்து காவேரி கரையில் வந்து நின்று தலையை உலர்த்திக்கிட்டு இருந்தாலாம்.
ம்.
ஈரமாக இருக்கும் இல்லையா, இந்த தலையை உலர்த்திக்கிட்டு இருந்தபோது தலையிலேருந்து ஒரு சொட்டு தண்ணீர் வந்து தண்ணீர் வந்து இந்த பன்னி மேலே வந்து விழுந்தது.
ம்.
விழுந்தோன்னு பன்னிக்கு சாவு மோச்சம் கிடச்சிச்சு. சாவு மோச்சம் கிடச்சி மறுபடியும் இது இதாக மாறிடுச்சு, மனுஷனாக மாறிடுச்சு.
ஓகே. ம். Okay sir.
அதே மாதிரி தான் ஒரு முதலை, முதலைக்கு அப்படி தான் கிடச்சிது. ஒரு மண்டுகம், மண்டுகம்னா தவளை, தவளைக்கு ஒரு சாவு மோச்சம் கிடச்சிது. ஹரிச்சந்திரன், நளச்சக்கரவர்த்தி இவங்கெல்லாம் வந்து அங்கே வந்து ஸ்நானம் பண்ணி, காவேரியில் ஸ்நானம் பண்ணி தான் நிறைய அவங்களுக்கு வந்து நல்லது நடந்தது.
Okay ஓகே.
இன்னும் கூட சிறப்பாக என்ன சொல்லலாம், சுசீலைன்னு ஒரு ஒரு பொண்ணு, ஒரு அம்மா.
Okay sir.
அந்த சுசீலை தான் சுசீலா அம்மா.
ம்.
அந்த சுசீலைக்கு வந்து எப்படின்னா, அவருடைய புருஷன் வந்து ஒரு பெரிய விவசாயி.
ம்.
அவன் சிந்தனைகள் பூரா முழுக்க முழுக்க பணம் சம்பாதிக்கிறதுக்குரிய இருந்தது. அவன் வந்து விரதமே இருக்க மாட்டான்.
ம். ம்.
அப்போ அவன் என்ன சொல்ல, ஒரு நாள் அவளுக்கு வந்து மரணம் வரப்போறதுன்னு தெரியுது. ஏன்னா அவள் வந்து அவ அந்த காவேரியில் அவள் குளிச்சதால் அவளுக்கு வந்து சுமங்கலித்துவம். ஸோ காவேரியில் குளிக்கிற பெண்களுக்கெல்லாம் சுமங்கலித்துவம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
காவேரியில் குளிச்சதால் அவளுக்கு சுமங்கலித்துவம் நிறையா இருந்தது. அந்த இதில் அவள் வந்து சொல்கிறா, நீங்கள் இந்த கடைசி காலத்துலேருந்து விரதம் இருங்க, உண்ணாவிரதம் இருங்க, இறைவனை நோக்கி தவம் இருங்கன்றா.
ம்.
இறைவனை நோக்கி அவன் அப்படி தவம் இருக்கிறான்.
ம்.
தவம் இருக்கும்போது அங்கே யமலோகத்துலேருந்து அந்த செய்தியில் கரெக்டாக நமக்கு மரணம் வரக்கூடிய அன்னைக்கு யம கிங்கரர்கள் அங்கேருந்து நாலு பேர் வராங்க. வந்து இவர் இவரோட என்னோட உயிர் எடுக்கிறதுக்காக வரும்போது அவங்களால முடியல, பக்கத்துலேயும் போக முடியல. இவ அங்கே உட்காந்துருக்கா. இவருடைய சுமங்கலித்துவமானது அவளை போக விடலை. நேராக அங்கே போயிட்டாங்க. போயிட்டு யமலோகத்தில் போயிட்டு ஏமான்ட்டு சொல்லிட்டாங்க, எங்களால் முடியல, இங்கே வந்து சித்திரகுப்தனை அனுப்புங்க அப்படின்னு. சித்திரகுப்தனை அனுப்ப சொன்னே சித்திரகுப்தன் வர்றாரு. சித்திரகுப்தன் வந்தானே சித்திரகுப்தனை உயிர் எடுக்கிறதுக்காக ஒரு பக்கத்தில் ஒரு ரூமில் ஒளிஞ்சிருக்காரு. ஒளிஞ்சிருக்கும் போது அந்த விவசாயி என்ன கேட்குறான், அவன் பேர் பிரம்மஸ்வரூபன். அந்த பிரம்மஸ்வரூபன் என்ன கேட்குறான், பொண்டாட்டி கிட்ட சுஷீலா கிட்ட என்ன கேட்குறான், எனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல ஆசையாக இருக்குமா, ஏதாவது பலகாரம் செஞ்சு கூட அப்படின்னு கேட்குறான். கேட்ட உடனே உடனே சித்திரகுப்தனுக்கு சிரிப்பு வாகான்னு சிரிக்கிறான். சிரிச்சோன்னா சிரிக்கிற சத்தம் கேட்குது, யாரும் சிரிக்கிறாங்கன்னு சொல்லி வந்து பார்த்தா வந்து பார்த்து, ஆஹா நீ சித்திரகுப்தன்ல, நீ எதுக்கு இங்கே வந்து சிரிக்கிற, என்ன சிரிக்கிற, ஏன் சிரிக்கிறேன்னு கேட்குறார். அவனுக்கு ரொம்ப ஆச்சரியம் சித்திரகுப்தனுக்கு. என்னன்னா, நல்ல சுமங்கலித்தவன் நல்ல க கற்புக்கரசிகளுக்கு மட்டும்தான் என் கண்ணு, நான் என்ன என்ன பார்க்க முடியும், வேறு யாராலையும் என்னை பார்க்க முடியாது.
ம்
உண்மையிலேயே நீ வந்து மிகுந்த கற்புக்கரசி, அது மட்டும் இல்லை நல்ல சுமங்கலித்தவங்களும் ஒரு பொண்ணு, அதனால நான் வந்து உன்னை பிடிக்கல, நீ உன் கணவனோடு என்றென்றும் சுமங்கலியா இருப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு வர கொடுத்துட்டு போயிட்டான்.
ம் ம் ஓகே சார்.
இது அந்த பெருமை அவளுக்கு எதனால இருந்ததுன்னா, காவிரியில் ஸ்நானம் பண்ணலாம், அது இப்போ ஆடி பதினெட்டாம் தேதி பண்ணலாம், அதனால அவளுக்கு அந்த அந்த சிறப்பு.
ஓகே ஓ
ஸோ அதனால ஆடி பதினெட்டு வந்து பெண்கள் வந்து ஸ்நானம் பண்ணால் அவங்களுக்கு சுமங்கலித்துவம் உண்டு ஒன்று.
ஓகே சார்.
அது மாதிரி பெண்கள் வந்து நிறைய பெண்களுக்கு மற்ற பெண்களுக்கு வந்து தானம் கொடுக்கணும். அதாவது கண்ணாடி வளையல், முகம் பார்க்குற கண்ணாடி, அப்புறம் வந்து அந்த சந்தனம், குங்குமம், இந்த மாதிரி அவங்களுக்கு மேக்கப் சாதனங்கள்லாம் கொடுத்தா ரொம்ப நல்லது.
ம் ம் குங்குமம். ஓ சரி.
இப்போ இந்த ஆடி பதினெட்டுக்கு வந்து ஒரு சிறப்பு என்னென்னா, இப்போ கரிநாள் இருக்கு இல்லையா, கரிநாள் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட ஒரு தமிழ் தேதி அன்னைக்கு தான் வரும்.
ஆமாங்க சார். ம்
அந்த தேதி அன்னைக்கு மாற எந்த வருஷமும் மாறாது. இந்த பதினெட்டாம் தேதி அன்னைக்கு கரிநாளே வராது,
ஓ எந்த வருஷமுமே வராது.
எந்த வருஷமும் எந்த மாதமும் வராது. இப்போ கரிநாள்ங்கிறது குறிப்பிட்ட நாள் தான், எந்த வருஷம் நிலையானதாக இருக்கும், அது மாறாது.
கரெக்ட்.
இப்போ பதினஞ்சில் இருக்கும் கரிநாள், பதினாறு இருக்கும், பதினேழு இருக்கும், பத்தொம்போது இருக்கும், இருபது இருக்கும், ஆனால் பதினெட்டு இருக்குது.
எந்த மாதமுமே கிடையாது.
எந்த மாதத்துலையும் பதினெட்டாம் தேதி கரிநாள் வராது.
ஓ
அடுத்து பதினெட்டாம் படி, அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆ correct correct sir.
ஐயப்பன் ஐயப்பனை சேவிக்கணும்னா பதினெட்டாம் படி, பதினெட்டு படி ஏறி தான் போகணும். இந்த மாதிரி சித்தர்கள் பதினெட்டு பேர் தான்.
Okay sir.
நிறைய சித்தர்கள் இருக்காங்க, சித்தர்கள்லாம் பதினெட்டு பேர் தான்.
Correct. இதுக்கு புராணங்கள் இருக்கு.
அதுக்கப்புறம் புராணங்கள் பதினெட்டு புராணங்கள் இருக்கு.
ம் ஓகே சார். என்னென்ன புராணங்கள் சார்? பதினெட்டு புராணம்னு சொல்கிறாங்க சார்.
பதினெட்டு புராணங்கள் என்னென்ன புராணங்கள்லாம்? ஸ்காந்த புராணம், லிங்க புராணம், கூர்ம புராணம், வராக புராணம், பௌஷிக புராணம், வாமன புராணம், அப்புறம் வந்து மச்ச புராணம், பிரம்மாண்ட புராணம், மார்க்கண்டேய புராணம், அப்புறம் வந்து சைவ புராணம், அப்புறம் வந்து நாரதர் புராணம், பாகவத புராணம், கருட புராணம், விஷ்ணு புராணம், அதுக்கப்புறம் பதினாறாவது புராணம், பதினஞ்சு வருதா, பதினாறு வந்துருக்கும், பதினஞ்சு பிரம்ம புராணம், பதினாறு ப- பதும புராணம், பதினேழு சூரிய புராணம், பதினெட்டு அக்னி புராணம்.
பதினஞ்சு வருது சார். Fantastic sir. Sir இந்த பதினெட்டு புராணங்கள்ல எழுதுனது யார் சார்?
பதினெட்டு புராணம் எழுதுனதா? சிவன் வந்து இந்த பதினெட்டு இந்த சிவனை வந்து அவரை நந்தி தேவருக்கு சொல்றாரு. நந்தி தேவருக்கு சொல்லி நந்தி தேவர் வந்து சனத் முனிவர் அப்படின்னு ஒருத்தருக்கு சொல்றாரு. இந்த சனத் முனிவர் வந்து என்ன பண்றாரு, இது பூரா வியாசருக்கு சொல்றாரு. வியாச முனிவருக்கு வியாசருக்கு சொல்லி வியாசர் அத்தனை தொகுத்து எழுதினார். இது பதினெட்டு புராணத்துக்கு ஆசிரியர் யாருன்னா சிவபெருமான் தான். எழுதினவர் யாருன்னா வியாசர். இந்த பதினெட்டு புராணங்கள் படிச்சீங்கன்னா ஒரு தெளிவு கிடைக்கும்.
நீங்களே கேள்விப்படுறோம் சார் பதினெட்டு புராணங்கள் என்னென்ன. ஏன்னா மிக மிக புதுமையான விஷயங்கள் சார்.
நிறைய பேர் பதினெட்டு புராணங்கள்னு சொன்னாலே நிறைய பதினெட்டு புராணம் பதினெட்டு புராணம்
பதினெட்டு புராணம் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த பதினெட்டு புராணங்கள் என்ன அப்படிங்கிறது.
இந்த பதினெட்டு புராணங்கள் ரெண்டு புராணங்களை வந்து சூரிய புராணம், அக்னி புராணம், நாலு ரெண்டு புராணம் பிரம்ம புராணம், நாலு புராணம் விஷ்ணு புராணம், பத்து புராணம் சிவபுராணம். இதெல்லாம் படிச்சிங்கனாலே ஒரு ஒரு தெளிவு கிடைக்கும். நிறைய கதைகள் இந்த புராணங்களில் வந்து இல்லாத கதைகளே இவ்வளோ கதைகள் இருக்கு.
சரிங்க சரிங்க சரிங்க.
சரி, அதான் இந்த ஆடி பதினெட்டுங்கிறது, ஆடி பதினெட்டில் வந்து பெண்கள் வந்து அன்னைக்கு வந்து ஸ்நானம் பண்ணாங்கன்னாலே நமக்கு சுமங்கலித்துவம் அதிகரிக்கும். அதுதான் ஒரு முக்கியத்துவம், வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே சார். கொண்டாடுறோட சிறப்பு வந்து இதுதான் மெயின்.
ஆடி பதினெட்டு அன்னைக்கு தான் காவேரி ஓடி வந்தது. யார் கமண்டலத்திலேருந்து வந்தது. அது காக்கை ஓட்டி விட்டு அது நதியை ஓடி வந்தது ஆடி ஆடி பதினெட்டு தான்.
சரி.
இன்னைக்கு புது வெள்ளம் ஆடி பதினெட்டுல தான் வரும்.
ம்.
இப்போ பழைய ஏற்கனவே டேமில் இருக்க தண்ணி வரும் அதுக்கு முன்னாடி. பட் புது வெள்ளம்ங்கிறது பதினெட்டாம் தேதி ஆடி பதினெட்டுல தான் வரும்.
ஆமாங்க சார். ஓகே.
கரெக்டாக அங்கே வைகாசி பதினெட்டில் வந்து குடகுமலையில் காற்றடிக்க ஆரம்பிக்கும்.
ம்.
ரெண்டாவது மாதம் கரெக்டாக அங்கே வந்துடும்.
ஓகே.
அது ஆடி பதினெட்டு.
மிகவும் அருமை சார். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் இனி வரப்போகிற பண்டிகைகளில் ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம் சார். ஏன்னா சமூக சந்தேகங்கள் நிகழ்ச்சியில் நீங்கள் கொடுக்கக்கூடிய அனைத்து சந்தேக விளக்கங்களும் எல்லாருக்கும் ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். அதே மாதிரி இந்த பண்டிகை விளக்கம், பண்டிகை கொண்டாட்டம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் உங்களோட உரையாடலில் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன் சார். நிறைய விஷயங்கள் நாங்களும் தெரிஞ்சுக்கணும் சார். சந்திப்போம் சார்.